விடுங்க, கொஞ்சம் வழியா விடுங்க. சிவாஜி இங்கே வாங்க.
வாங்க பின்னாடி வாங்க மணி, பின்னாடி வா மணி, பின்னாடி வா, பின்னாடி வா, வா பின்னாடி வா.
முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லங்களுக்கே சென்று அவர்களது தேவைக்கு உள்ளார்கள்.
மணி இல்ல மணி, மைக்கெல்லாம் பின்னாடி எடுத்துருவா மணி.
நமது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூத்தி எண்பது நியாய விலைக் கடைகளில் எழுபது வயது எண்பத்து ஐந்து குடும்ப அட்டைகள் உள்ளன.
மணி மணி
அதேபோல் மாற்றுத்திறனாளிகள் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு குடும்ப அட்டைகளும் என அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு குடும்ப அட்டைகளை.
நாங்களே பின்னாடி தான் நிற்கிறோம்.
மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், ஜேஆர் கோஆபரேட்டிவ் அவர்களுக்கும், அனைத்து துறை அலுவலர்களுக்கும் எனது காலை வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலை இன்று காலை பத்து மணி பத்து முப்பது மணி அளவில்.
நம்முடைய கூட்டுறவுத்துறையுடைய இணைப்பதிவாளர் அவர்களே, மாண்புமிகு மேயர் அவர்களே, கூட்டுறவுத்துறை மற்றும் உணவுத்துறை கூட்டுறவுத்துறையில் பணியாற்றியிருக்கிறேன். நாங்கள் இருக்கிற போது இருபத்தி மூணாயிரம் நியாய விலைக்கடைகள், கிட்டத்தட்ட ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம் அட்டைகள். இன்றைக்கு இருபத்தி ஆறாயிரம் நியாய விலைக்கடைகள், கிட்ட ரெண்டு கோடி முப்பது லட்சம் அட்டைதாரர்கள் என்று கருதுகிறேன். சரியாக எனக்கு இல்லை, ஆனால் இருபத்தி ஆறாயிரம் நியாய விலைக்கடைகள் இருக்கிறது. ஒரு காலத்தில் நியாய விலைக்கடைகள் எல்லாம் வாடகை கட்டிடத்தில் இறங்கி வந்தது. நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தொண்ணூத்தாறாம் ஆண்டு ஒரு புதிய உத்தரவை தந்தார்கள். உள்ளாட்சித்துறை மூலம் நியாய விலைக் கடைகளை கட்டித்தாருங்கள் என்று சொல்லியும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருடைய நிதியிலிருந்து கட்டலாம், அதே போல மேயர் போல இருக்கிறவர்களுடைய நிதியிலிருந்தும் கட்டலாம் என்று ஒரு உத்தரவு போட்டார். அந்த உத்தரவு போட்ட காரணத்தால் பனிரெண்டாயிரம் கடைகள் அன்றைக்கு புதிதாக கட்டப்பட்டது. ஏன் கடைகள் கட்டப்பட்டது என்று சொன்னால், வாடகை கட்டிடங்களிலே பொருட்கள் நனைந்து வீணாகி மக்கள் பயன்படுகிற போது அது தவறாக இருந்தது. அதனால்தான் பாதுகாக்கப்பட்ட இடமாக கட்டப்பட வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். அவருடைய காலத்தில்தான் ஒரு ரூபாய்க்கு என்ற அளவிலே பொருள்கள் அரிசியினுடைய விலை குறைக்கப்பட்டது. அப்புறம் விலையில்லா பொருளாக அது மாற்றப்பட்டது. அதுக்கு பிறகு அவருடைய காலத்தில் தான் பருப்பு போன்ற வகைகள்லாம் கொண்டு வந்து போட்டது. அவருடைய காலத்தில் தான் பொங்கலுக்கு அனைத்து பொருள்களும் வழங்குகிற திட்டமும் கலைஞருடைய காலத்தில் தான் வந்தது. இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் இல்லந்தோடு இல்லந்தோறும் கொண்டு செல்கின்ற வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அப்படி கொண்டு செல்கின்ற திட்டத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவித்து அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள்.
தள்ளி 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 மணி பின்னாடி நான் இருந்தேன். எங்க தள்ளி தள்ளிட்டு போயிருக்கேன்.
ஒரு காலத்தில் பெண்கள் வீட்டுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரேஷன் கடைக்கு சென்றால் ஒரு நாள் முழுவதும் சரியாகிவிடும். அன்றைக்கு முழுவதுமாக அவர்கள் நின்று அதில் காத்திருந்து பொருட்கள் வர வர வேண்டிய நேரத்தில் வந்திருந்தால்தான் அது கொடுக்க முடியும். அதை மாற்றி இன்னொரு தேதியில் வர சொல்லலாம். எல்லாம் தாய்மார்கள் கஷ்டப்பட்ட காலம் ஒன்று உண்டு.
ஏன் ஒயரை விடுங்க, ஒயரை எப்படி வச்சிருக்கீங்க? கேமரா பிடிச்சிங்க பிடிங்க, நை நை எப்படி ஒயரை பிடிங்க.
அதுபோல் வயதானவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் கஷ்டப்படக்கூடாது என்ற காரணத்தால் நம்முடைய முதலமைச்சர் இந்த புதிய திட்டத்தை துவங்கி இன்றைக்கு அவரே தொடங்கி வைக்கிறார்கள்.
சும்மா கும்பல நை நைன்ட்டு கிடக்கு. என்ன பண்ணலாம்?
இது பார்த்தால் உணவுத்துறையில் ஒரு மைல்கல்லாக மிக சிறப்பாக இந்த ரேஷன் கடைகள் இன்றைக்கு பயன்பட்டு கொண்டிருக்கின்றன.
வேணுக்கே யாராவது இருப்பாங்களா? ஆ இல்லை, ஒயரை பிடிச்சிருக்கீங்க, கேமரா டவுன் ஆயிடுச்சு.
நமது திருச்சியிலே கூட எல்லா பகுதியிலும் இன்று நமது மேற்கு தொகுதியிலே இன்னும் ஏழு எட்டு கடைகள் மட்டும்தான் புதிதாக கட்ட வேண்டியிருக்கிறது.
நானா இருக்கிறேன்.
இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ண
மற்ற இடத்தெல்லாம்
ஆ
அதாங்க, அது கற்றுக்கணும் ஃபஸ்ட்டு.
முழுமையாக அரசு கடைகளாக மாற்றப்பட்டு விட்டது. ஏழு எட்டு இடங்கள் மட்டும்தான் இருக்குது. அது கூட இந்த ஆண்டு கட்டி முடிக்கப்படும். முழுமையாக மேற்கு தொகுதியை பொறுத்தளவு நூறு சதவீதம் அரசினுடைய இடத்திலே கட்டுவதற்குரிய எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படும்.
ஸ்டாண்டு போட்டால் சூப்பர் நீட்டாக எடுக்கும்.
இந்த திட்டத்தை அறிவித்து மக்கள் ஒரு காலத்தில் எல்லாம் இடம் குறையுது, மண்ணெண்ணெய் கொடுக்கும்போது அளவு குறைந்தெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது.
இது எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுவா. சிங்கத்துறைகள் எவ்வளோ பெருசாக இருக்கு.
இன்றைக்கெல்லாம் அதையெல்லாம் இல்லாமல் நம்முடைய தளபதியுடைய ஆட்சியிலே மக்களுக்கு நேரடியாக கொண்டு செல்கிற திட்டமாக இந்த திட்டம் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் இல்லந்தோறும் சென்று தருகிற இந்த திட்டத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பை தந்திருக்கிறார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சருக்கு மிகப்பெரிய வரவேற்பை தந்திருக்கிறார்கள். எனவே இந்த திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் தொடங்குகிறார்கள். அதை தொடர்ந்து நாமும் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் காத்திரு முதலமைச்சர் தொடங்கி முடித்தவுடன் அடுத்த நிமிடத்திலிருந்து இந்த விநியோகிக்கிற பணி தொடங்கும் என்று சொல்லி வருகை இருந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து தாயுமான திட்டத்தை தொடங்கி வைத்ததை தொடர்ந்து நமது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் வீடுகளுக்கே தொடங்கி வைக்கிறார்கள். தற்போது இந்த வாகனம் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி அவர்களின் இல்லங்களுக்கே சென்று அவர்களுக்கான ரேஷன் பொருட்களை வழங்க உள்ளது.
திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம். ஒரு காலத்தில் ரேஷன் கடையில் மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருந்த மக்கள், அதுக்கு பிறகு படிப்படியாக அதை நம்முடைய கலைஞருடைய காலத்திலே அதை படிப்படியாக சரி செய்து கொடுத்தோம். அது இப்போது பார்த்தீர்களானால் நம்முடைய தளபதி அவர்கள் வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இல்லந்தோடி சென்று அவர்களுக்கு தர வேண்டிய பொருள்களை தர வேண்டும் என்று சொல்லி திருச்சியில் இன்றைக்கு மொத்தம் எண்பத்தேழு திருச்சியில் திருச்சியில் வண்டி
ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு வண்டிகள்.
ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு வண்டிகளில் கொடுக்குறோம். பயனாளிகள் மொத்தம் எண்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து பேர்.
கையை நல்லா தூக்கி போடு, மூஞ்சி வைக்கிற மாதிரி.
அவ்வளோ பயனாளிகளுக்கு இன்றைக்கி கொண்டு கொடுக்குறோம். இன்றைக்கி மட்டும் எண்பது சதவீத பொருட்கள் வழங்கப்பட்டு விடும். எல்லா இடத்துலையும் திட்டமிட்டபடி போயிட்டு இருக்குது. அதனால் இது ஒரு சிறப்பான திட்டம். இவங்கெல்லாம் வயதானவங்கெல்லாம் போய் அங்கே காத்திருக்க வேண்டியதில்லை. வீடு தோடியாக வந்துருச்சு. தேர்தல் நேரத்தில் சொன்னதை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். வேறு ஏதாவது கேட்டீங்க?
இந்த பன்னெண்டாவது நாளாக தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் துறை அமைச்சர் போகலைன்னு உங்க எதிர்கட்சிகளே, உங்க கூட்டணி கட்சிகளே குற்றம் சாட்டுறாங்க நேற்று.
துறை அமைச்சர் இல்லைங்க, துறை அமைச்சர் நானும் போனேன். நாலு நாள் போயிருக்கேன். நாலு நாளும் பேசியிருக்கேன். கிட்டத்தட்ட முந்நூறு பேர் திருப்பி வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கை முடிச்சுட்டு அவங்க வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கூட எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் வந்திருக்கோம். தலைவர் வந்து முதலமைச்சர் அதை வந்து சுமூகமாக தீர்க்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, வடமாநில தொழிலாளர்களை துப்புரவு பணியாளர்களை இறக்க போறதா சொல்லி சீமான் கூட நேற்று சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம மாநில தொழிலாளர்கள் எல்லாம் தொழிலாளர்லாம் நம்ம ஆள்கள் அவர்கள் கேட்குறாங்க. கேட்குற பிரச்சனை எது முடியுமோ அதை செய்து கொடுத்து குடிக்க சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதான் தேர்தல் வாக்குறுதி நிரந்தர பணி தரணும்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருந்தார். செய்யலைங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
அதெல்லாம் இல்லை இல்லை நிரந்தரப்படுத்துறதுக்கெலாம் அது வந்து முதலமைச்சர் பார்த்து முடிவு எடுக்கணும். நிரந்தரப்படுத்த இப்போ சொன்னார் நேற்று அதிமுக அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, பதினேழாயிரம் பேரை நாங்கள் நிரந்தரப்படுத்தியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் துப்புரவு பணியாளர் என்று போடப்பட்டு அவர்களெல்லாம் துப்புரவு பணிக்காக போகவில்லை. கோயம்புத்தூர் மாநகராட்சியிலும் துப்புரவு பணியாளர் எடுத்து முந்நூற்றி எண்பது பேரை ஒரே நாளில் பதவி முடிகிற காலத்தில் எடுத்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தினுடைய பேப்பரில் அரேஞ்ச் பண்ணி எந்த துப்புரவு பணியாளரும் அவங்க போடலை. துப்புரவு பணியாளர் என்பது நாடு முழுவதும் பிரச்சனை. அது தலைவர் பார்த்து முடிவெடுப்போம், நாங்கள் பார்த்து முடிவெடுப்போம். இவங்க சொல்கிறது மாதிரி ஒரே நாளில் செய்கிற காரியம் இல்லை, கொஞ்சம் நாளாக கால அவகாசம் வேண்டும். துப்புரவு தொழிலாளர் அடுத்த ஆளில் நம்ம தொழிலாளிகள் அது அவங்களோட தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானதை செய்து தர சொல்லி நிச்சயமாக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும்.
சுதந்திர தினத்தன்றைக்கு கொடியேற்ற விட மாட்டோம், எங்களோட போராட்ட தீவிரம் அடைய தலைவர் சொல்லியிருக்காங்க.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் சொன்னேன், நீங்கள் துறை அமைச்சரே போகல, நீங்கள் நாலு தடவை நான் போயிட்டு வந்துட்டேன், பேசியிருக்கேன். சே அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சரும் பேசியிருக்காரு, கமிஷனர் செக்ரட்டரி பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லா இடத்துலையும் பேசியிருக்கோம். முதலமைச்சர் செயலாளர்லாம் அதில் கவனமாக இருந்து பேசிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் விட்டுறலங்க. நீங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, எல்லோரும் போய் ஒவ்வொருத்தரும் போய் பார்க்குறாங்க. தேர்தல் வர்றதுனால
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, தனியார் மருத்துவமனைகளை துப்புரவு செய்கிறவங்கலாம் வேலைக்கு எடுக்கிறாங்க எங்களை விட்டுட்டுங்கிற மாதிரி.
அதெல்லாம் ஒன்றுமே செய்யலை. உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் கேளுங்க, இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு இடத்துலையும் யாரையும் நாங்கள் எடுக்கலை. துப்புரவு தொழிலாளரோட பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய தொழிலாளர்களை வைத்து அதை நீக்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர வெளியிலிருந்து யாரையும் எடுக்கலை. அதான்
இப்ப தூய்மை பணியாளர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து இப்ப இப்ப அமைச்சர் நீங்க வரணும்னு சொல்லி அங்க சொல்றாங்க.
ஏங்க நாலு தடவை போயிட்டு வந்தால் நேற்று கூட அங்கே தாங்க இருந்துட்டு வரேன். நீங்கள் வேணால் வாங்க, கேமராவோட வந்தால் பிடிச்சிக்கலாம்.
ஆனா திரும்ப ஆனா திருப்பி அப்படிதான் இப்ப தூய்மை பணியாளர் சொல்றாங்க. ஏன்னா அமைச்சர் கே நேரு வரணும் அப்படின்ட்டு.
ஏங்க நாங்கள் அந்த தலைவர் நாலு பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட தான் பேசினோம். நேரடியாக ஸ்பாட்டுக்கு போகல, அவங்கள தான் அழைச்சி வச்சு மாநகராட்சியிலேயே பேசினாங்க. சரி வேறு பேச்சு
இல்லை, அரண் அறநிலையத்துறை அமைச்சர் தான் என்கிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க சார்.
இல்ல அவங்களே ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறாங்களே, நீங்க
அவங்க
சார்.
வர மாட்டேங்கிறீங்க, போராட்டக்காரர்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க
சார்
ஏங்க நான் நான் அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் தான் நேரடியாக நான் இருந்து என்ன நம்ப மாட்டியா?
அப்படின்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க.
நான் நாலு நாள் அங்கே தான் இருக்கேன்.
இல்ல இப்ப இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, நான் தூய்மை பணியாளர் வந்து நீங்க வரதில்லைன்னு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்கிறாங்க அவங்க பா குற்ற நான் அவங்கள பற்றி குற்றச்சாட்ட விரும்பலை. நான் ப கலந்துக்கிட்டு இருக்கேன். முதலமைச்சர் எங்களை தீர்க்க சொல்லியிருக்காரு, பேசிகிட்டு இருக்கேன். வேறு பேச்சு பேசுங்க, அடுத்த பேச்சுக்கு வாங்க.
இல்லை, அவங்க அறநிலையத்துறையை பற்றி சொல்கிறாங்க சார், அந்த அமைச்சர் தான் வராருன்னு.
தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க.
எதுக்கு தெருநாய்கள் அருமையான ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அது அவங்க சொல்லியிருக்கிறது எப்படி இருக்காங்கன்னா, ஒரே இடத்துல ஊசி போட்டு திருப்பி அதே இடத்துல கொண்டு எல்லாம் விட முடியாது, வேண்டியதில்லை. இதை போய் அந்த விலங்கியல் ஆதரவாளர்கள் வந்து இதை இருந்தால் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாய்களுடைய தடுப்பூசி போட்டு அவங்களுடைய அறுவை சிகிச்சை செய்து நாய்களை ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்க வேண்டும்னு உத்தரவு சொல்லியிருக்கு. அந்த ஆர்டர் காப்பி வந்த உடனே மாநகராட்சியில் அது செயல்படுத்தப்படும்.
ஆனா இப்ப தொடர்ந்து வந்து
தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்துவோம். இது பெரிய பிரச்சனைங்க. இது எங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதான் நாங்கள்
ஆனா இப்ப ஆனா இப்ப தொடர்ந்து வந்து தேர்தல் நெருங்கி வர நிலையில வந்து இப்ப இப்ப ஏகப்பட்ட திட்டம் வந்து இப்ப வந்து இப்பதான் வந்து அறிமுகப்படுத்தி எல்லாத்தையும் மக்களுக்கு வந்து செயல்படுத்துறேன்னு சொல்லி எதிர்கட்சி குற்றம் சாட்டுறாங்க.
இப்போ நானும் செஞ்சோமே, அதுக்கு ஒரு பாராட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஏங்க
இல்ல நாலு வருஷம் இல்லாம இப்ப செய்யறாங்க அப்படின்னு சொல்லி.
எப்படிங்க நிதி நிலைமை வந்து தேர்தல் நேரத்தில் ஐநூற்றி இருபது வாக்குறுதி கொடுத்துருந்தா தேர்தல் நிதி நிலைமைக்கு ஏற்ப தானே ஒன்று ஒன்றா செயல்படுத்த முடியும். ஒரே நாளில் எப்படி செயல்படுத்த முடியும்? எந்த அரசாங்கத்தில் செயல்படுத்த முடியும்?
நம்ம எத்தனை சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றிருப்போம் சார்?
ஆ கிட்டத்தட்ட தலைவர் சொன்ன வாக்குறுதிகள் காட்டும் சொல்லாத வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற்றியிருக்கிறோம். அதிலெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க நீங்கள் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, எதிர்கட்சி தேர்தல் வந்ததுனால குறை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடன் ஸ்டாலின் இப்படி ஒரு வரவேற்பு பெறும் நாங்கள் நினைக்கல. அதாவது மாதம் பாரம் வாங்குறதுலேருந்து அதே மாதிரி மருத்துவ முகாம் இன்றைக்கு மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரேஷன் பொருட்களை கொண்டு விநியோகிக்கிற திட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் எட்டு மாதம் இருக்குது ஆட்சிக்கு. எல்லா திட்டங்களையும் சொல்கிற நேரத்தில் செஞ்சால் ஏன் அவ்வளோ லேட்டாக செய்கிறாங்களா, செய்யலைன்னா செய்யலைன்னு சொன்னால் அது எப்படி செய்கிறோம்ல. அதான்
இப்போ மீண்டும் வந்து தூய்மை பணியாளர்களை எப்போ போய் சந்திக்கிறீங்க? எப்போ அந்த போராட்டம் முடிவுக்கு வரும்? அதுக்கான வாய்ப்பு
இன்றைக்கு நாளைக்குள்ளாக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அது முடிஞ்சோடனே முடிஞ்சிடும், எல்லாம் முடிஞ்சிடும்.
தூய்மை பணியாளர்களை விஜய் நேர்ல சந்திச்சு ஆறுதல் கூறியிருக்காரு. அவங்களுக்கு ஆதரவா பேட்டிலாம் கொடுத்திருக்காங்க.
தம்பி வா தம்பி, வா தம்பி, நவர் தம்பி, நவர் தம்பி, நவர் தம்பி.
ஆனால் இப்போ இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து இப்போ லேசான மழைக்கு வந்து அங்கங்கே வந்து மழை நீர் தேங்கி நிற்கிது.
எங்க அது பார்த்தா இப்போ எந்த இடத்துல தேங்கியிருக்கா இந்த கரெக்ட் பண்ணிடுறோம்.
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில்
அதில் என்ன இருக்குது அதெல்லாம் பார்த்துருவான். ஆ
ஆனால் அப்புறம் அந்த இது இந்த கிட்னி திட்டில் ரெண்டு ஹாஸ்பிட்டலில் ஈடுபட்டிருக்காங்க.
நவர் தம்பி, நவர் தம்பி.
அவங்க மேலே வழக்கு பதிவாக பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
Right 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 போதும் போதும் போதும்.
போதும்.
போதும்.